அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து டிசம்பர் மாதத்துக்கான மேஷ ராசிக்கான டேரட் ப்ரெடிக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ மேஷ ராசி இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி இன்னைக்கு நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? ஒரு நல்ல deep breath inhale and exhale ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணிட்டு ஸோ இந்த டேரட் ரீடிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செட் ஆகும். சரிங்களா? First card, second card, third card. இது வந்து மேஷராசிக்கான இந்த மாச டிசம்பர் மாச பலன் பார்ப்போமா? ஓகே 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 சரி. மேஷ ராசியில இப்போ வந்து நம்ம வந்து மூணு கார்டு எடுத்திருக்கோம். சரிங்களா? ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்ல அவங்க ஃபேமிலி வைஸ் பார்க்கும்போது அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்போ வந்து அவங்களுக்கு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கு. சரிங்களா? இந்த கார்டு வந்து அவங்க ஃபேமிலியில வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்றத காட்டுது. ஸோ அவங்க லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க. அந்த விஷயங்கள் வந்து அவங்களால பூர்த்தி பண்ண முடியல, எங்கேயோ அவங்க ஃபேமிலி ட்ரிப்பாக எங்கேயோ வெளியில போக முடியல, எங்கேயோ நினைச்ச இடத்துக்கு போக முடியல, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த கார்டை வந்து காட்டுது. அதே மாதிரி ஃபேமிலியோட ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இப்போதைக்கு இல்லை அப்படின்றது காமிக்குது. அதாவது இந்த டிசம்பர் மாசத்துல அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன்ல இப்படிதான் இந்த மாதிரிதான் இருக்க போறாங்க. அதாவது கொஞ்சம் வந்து ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அவங்க லைஃப்ல வந்து போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றது வந்து இந்த கார்டு வந்து காட்டுது. ஸோ அதே போல அவங்க ஏதாவது வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாசம் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கான எந்த வாய்ப்பும் வேண்டாம். ஸோ கொஞ்ச நாள் வந்து வந்து அவங்க அமைதியா இருக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு வந்து காமிக்குது. சரிங்களா? நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா சரி, இப்போ கொஞ்ச நாள் வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணாம இந்த ஒன் மந்த் டிசம்பர் மாசம் அமைதியா இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு வந்து காட்டுது. ஸோ மேஷராசியில வந்து ஃபேமிலியில வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அவங்க வந்து ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணாலும் அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக முடியும். சரிங்களா? ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி ஏதாவது ஒன்று செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதம் பிரச்சனையாக முடியும் அப்படின்றது இந்த கார்டு வந்து காட்டுது. சரிங்களா? அதே போல இந்த மேஷராசி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எல்லா கார்டுமே நம்மளுக்கு ரிவர்ஸ்ல வந்திருக்கு. ஸோ என்ன சொல்ல வருது இந்த கார்டு அப்படின்றது பார்க்கும்போது, ஸோ மேஷராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். அதாவது ஏதாவது வண்டியில போகும்போது நீங்கள் கவனமாக போகணும் அப்படின்றது இந்த கார்டு காமிக்குது. அதே மாதிரி ஃபேமிலியில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அனுசரிச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு வந்து காமிக்குது. சரிங்களா? இந்த டிசம்பர் மாதம் அவங்களோட ஃபேமிலியில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகுது. ஸோ அதை வந்து அவங்க வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இங்கே வந்து காட்டுது. சரிங்களா? அதே போல் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் இப்போதைக்கு வேண்டாம், எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. அதே போல் எங்கேயும் நீங்கள் வந்து கடன் வெளியில் வாங்காதீங்க. ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் வாங்கினீங்கன்னா அதை அடைக்க உங்களுக்கு ரொம்ப நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படின்றது வந்து காமிக்குது. சரிங்களா? இந்த டிசம்பர் மாதம் அப்படின்றது மேஷராசிக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் தான் நல்லா இருக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஒரு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அப்படின்றது அவங்களுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட் தான். ஸோ இந்த டிசம்பர் மாதம் அப்படின்றது மேஷராசிக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? வாய்ப்புகள் கொஞ்சம் வந்து குறைவாக தான் உங்களுக்கு இந்த மாதம் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு வந்து காட்டுது. அதனால இந்த டிசம்பர் மாதம் அவங்க செய்ய வேண்டியது பொறுமை, நிதானம். அதோட தான் வந்து அவங்க வந்து ஃபேமிலி ரன் பண்ணணும். ஸோ ஃபினான்ஷியல் லெவலும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு போகும். சரிங்களா? அதுக்காக நீங்கள் வெளியில வந்து இந்த மாதம் எங்கேயும் கடன் வாங்கிடாதீங்க அப்படின்றது நீங்கள் காமிக்குது. சரிங்களா? ஸோ இந்த கடன் வாங்கிட்டீங்கன்னா அது தீர வந்து ரொம்ப நீங்கள் கஷ்டப்படுவீங்க, அதனால மன உளைச்சல் நீங்கள் ஆளாவீங்க அப்படின்றது காமிக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்க. சரி, இந்த மாதம் டேரட் ரீடிங்கில் நம்ம ஏஞ்சல் மெசேஜாக மேஷராசிக்கு என்ன வருதுன்னு பார்ப்போங்களா? Okay, big happy changes and then escort. சரிங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் வரப்போகுது, அது கடவுள் கொடுக்குறாரு. ஸோ நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு வந்து ஹாப்பியான சேஞ்சஸ் வரப்போகுது. ஸோ இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ண சொல்லி இந்த சொல்லுது. சரிங்களா? ஸோ இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ஹாப்பியான சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் அடுத்த மாதம் நடக்க போகுது. அதாவது இப்போ நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும், ஒரு பிக் சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது அப்படின்றது இந்த கார்டு காமிக்குது. ஸோ இந்த டிசம்பர் மாதம் அந்த ஒரு பெரிய சேஞ்சஸ் வர்றதுக்காக நீங்கள் ஒரு மாதம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜனவரிக்கு மேலே ஒரு நல்ல ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது, நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ப்ரெடிக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much. December மாதம் ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துருவோமா? First card, second card, third card. So okay okay super card வந்துருக்கு, ஃபைன். சரிங்களா? ஸோ இப்போ வந்து ரிஷப ராசிக்கு வந்து என்ன பலன் வந்திருக்கு அப்படின்னா பெண் துறவி அப்படின்றது வந்திருக்கு. ஸோ என்னன்னா நீங்கள் வந்து உங்களுடைய இன்ட்யூஷனை நீங்கள் வந்து கேட்காம செயல்படுறீங்க. அதாவது உங்கள் இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை வந்து நீங்கள் கேட்காம மனசுல கொஞ்சம் மனசை அலப்பாய விடுறீங்க அப்படின்றது வந்து இந்த கார்டு வந்து காமிக்குது. சரிங்களா? ஸோ மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. சுய புத்தி, அதாவது நீங்கள் வந்து சில விஷயம் யோசிப்பீங்க, அது உங்களால் செய்ய முடியாமல் இருக்கும். இந்த டிசம்பர் மாதம் எப்படி போகும்னா நீங்கள் வந்து நிறைய விஷயம் யோசிப்பீங்க, பட் அதை செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து இன்ட்யூஷன் படி என்ன சொல்லுது அப்படின்றது நீங்கள் கேட்க மறுப்பீங்க. ஏன்னா வெளியில என்ன சொல்றாங்க அதுதான் நீங்கள் கேட்பீங்க, உங்களுக்குள்ள என்ன சொல்றது அப்படின்றது நீங்கள் வந்து கேட்காம இருப்பீங்க. ஸோ அதை தான் இந்த கார்டை காமிக்குது. ஸோ நீங்கள் வந்து மனசாட்சி என்ன சொல்லுதோ அதே போல உங்க இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை நீங்கள் கேட்டு நடந்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் அப்படின்றது உங்களுக்கு வந்து நல்லபடியாக அமையும் அப்படின்றது இந்த கார்டை காமிக்குது. சரிங்களா?
அதே போல் வருமானம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்பட அவசியமே கிடையாது. நீங்கள் என்ன எதிர்பார்த்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய வருமானம் வருமானம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் மாதம் வந்து இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படி ஏதாவது ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வருமானத்துக்கு இத்தனை மாதம் நீங்கள் வந்து செலவு பண்ணியிருப்பீங்க. பட் இந்த மாதம் கொஞ்சம் சேமி சேமிச்சு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து வெளியில் வந்து கடன் ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் அந்த கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. அதே போல் இந்த மாதம் வந்து கடனுடைய அனுகிரகம் மூலயமா உங்களுக்கு வந்து பண உதவி எங்கே ஏதாவது நீங்கள் வரும். நீங்கள் வந்து ஏதாவது கடன் எதிர்பார்த்துருக்கீங்க, நான் ஏதாவது செய்யணும், இல்லை இஎம்ஐல ஏதாவது செய்யணும் போடணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பேங்க்ல நான் லோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த விஷயம் கிடைக்கும். அதே போல் இந்த டிசம்பர் மாதம் ரிஷபராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஃபினான்ஷியல் லெவலில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா இருக்கு அப்படின்றது காமிக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் சேமிச்சு வைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ஏதாவது சும்மா உங்களால் ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஒரு நூறுரூபா நான் சேமிச்சு வைக்கிறேன், ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வருதுன்னா ஒரு நூறுரூபா சேமிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேமிப்புக்கான மாசமா இது காமிக்குது. ஸோ சேமிப்பு அப்படின்றது உங்களுக்கு இந்த மாசம் தேவைப்படுது, நீங்க எடுத்து வைங்க. அது நல்ல விஷயமா உங்களுக்கு அமையும். சுப செலவுகளா உங்களுக்கு அது வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ எடுத்து வைங்க. அதே போல இந்த ரிஷபராசி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது டிசம்பர் மாசம் ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேல அவங்க வந்து பணத்தை கையால தெரியாம செலவு பண்ணுவாங்க அப்படின்றத காமிக்குது. அதனால தான் நான் இங்க முன்னாடியே என்ன சொன்னேன், சேமிப்பு அப்படின்றது கொஞ்சம் எடுத்து வைங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல தேவைப்படும் அப்படின்றதான் இங்க வந்து காமிக்குது. சரிங்களா? ஸோ அதை நீங்க எடுத்து வைக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டிசம்பர் மாசம் எண்டிங்குள்ள கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. சரிங்களா? அதே போல உங்களுக்கு வந்து என்னதான் வந்து பண வரவு வந்தாலுமே அது மூலியமா ஒரு திருப்தி இல்லாத ஒரு தன்மையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்றது வந்து இந்த கார்டு வந்து காட்டுது. சரிங்களா? ஸோ என்னதான் உங்களுக்கு பண வர வரவு உங்களுக்கு வந்து பணம் வந்து அதிகமாக வந்தாலுமே அது வந்து உங்களுக்கு போதாத காலமா இது வந்து காமிக்குது. அதாவது பண வரவு என்னதான் வந்தாலுமே உங்களுக்கு வந்து போதும் அப்படின்ற மனப்பான்மை இல்லை அப்படின்றது வந்து இந்த கார்டு மூலயமா காமிக்குது. சரிங்களா? ஸோ வருமானம் நல்லா தான் இருக்கு, அதை சேமிச்சு எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃபியூச்சர்ல உதவும் அப்படின்றது இந்த கார்டு காமிக்கிட்டு. ஐ மீன் இந்த டிசம்பர் மாதம் எண்டிங்ல ஒரு சின்ன செலவு வரப்போது அந்த செலவுக்கு அந்த காசு உதவும் அப்படின்றது காமிக்குது. சரிங்க? போல இந்த டிசம்பர் மாசத்துல நீங்க வந்து ஒரு அலங்கார பெண் தெய்வங்களை வழிபட்டுவாங்க. ஸோ அலங்கார பெண் தெய்வத்தை வழிபடும் போதும், ரெண்டாவது காலபைரவரை வழிபடும் போதும் உங்களுக்கு வந்து பண தட்டுப்பாடு அப்படின்ற விஷயங்கள் வந்து இல்லாமல் இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. காலபைரவர் வழிபாடு ப்ளஸ் அலங்கார பெண் தெய்வங்களை வழிபாடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதாவது ஒரு மாத பலன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா இருக்குது. ஸோ நல்லபடி மெயின்டைன் பண்ண மெயின்டைன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஏஞ்சல் ப்ரிடிக்ஷன் இந்த டிசம்பர் மாதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
ஸோ உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஏஞ்சல் ப்ரிடிக்ஷன்ஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஃபியூச்சரில் நடக்க போகுது. சரிங்களா? நல்ல விஷயங்கள் ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கான பாசிட்டிவ் கார்டாக இது வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஃபியூச்சரில் அமைய போகுது. அது வந்து டிசம்பர் மாதம் ஒரு நல்ல விஷயங்கள் அமைய போகுது. அதுக்கான ஒரு பாசிட்டிவ் கார்டாக இது வந்து உங்களுக்கு காட்டுது. ஸோ போயிட்டு இன்னும் குழந்தை பிறக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து இந்த கார்டை வந்து காமிக்குது. ஸோ இதோ ஒரு பாசிட்டிவ் உங்களுக்கு வந்து இந்த டிசம்பர் மாதம் எண்டிங்குள்ளே உங்களுக்கு நடக்க போகுது. அது கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலுமே அவங்க சேர வாய்ப்பு இருக்குது. அதே போல் கரு உருவாக்குறதுக்கான வாய்ப்பும் இந்த டிசம்பர் மாதம் ரிஷபராசிக்கு நிறையவே இருக்குது. ஸோ எப்பவுமே பாசிட்டிவோடையே ஃபீல் பண்ணுங்க. பாசிட்டிவாக லைஃப் நல்லபடியாக நடக்கும். ஸோ இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா இருக்குது. இந்த ப்ரொடிக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you so much. So இப்போ வந்து நம்ம வந்து மிதுன ராசிக்கான இந்த டிசம்பர் மாதத்துக்கான டேரட் ப்ரெடிக்ஷன் பார்ப்போம். சரிங்களா? mithunarasi டிசம்பர் மாதம் என்ன சொல்ல வருது tarotcard, மிதுன ராசிக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துருவோம். ஆல்ரெடி வந்து மூணு கார்டு வந்தாச்சு. Okay, first card, second card, third card. Okay, இப்போ வந்து மிதுன ராசி ஆட்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு மிதுன ராசிக்கு ஒரு நல்ல கார்டே தான் வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து ரெண்டு கார்டு வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் சிம்பிள்ஸ் குறிக்கக்கூடிய கார்டு. ஸோ இது மட்டும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்குது. ஸோ இந்த கார்டு மிதுன ராசிக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, நீங்கள் வந்து மிதுன ராசி ஆட்கள் பார்க்கும்போது அவங்க எப்பவுமே வந்து ஒரு ராஜ வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்க ஒரு கேரக்டர் அவங்க. ஸோ அவங்க லைஃப்ல வந்து எல்லாமே அவங்க சொல்றதா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து டாமினேட் பண்ற ஒரு பர்சனா மிதுன ராசி ஆட்கள் இருப்பாங்க. ஸோ இந்த டிசம்பர் மாசமும் அவங்க அப்படிதான் இருப்பாங்கன்றது கார்டு காமிக்குது. சரிங்களா? ஸோ டிசம்பர் மாசத்துல அவங்க வந்து அவங்க சொல்றதா கேட்கணும் அப்படின்னு ஒரு கட்டளை போடுவாங்க. ஸோ அவங்க சொல்றதா கேட்கணும், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி தன்மை இருக்கும். அதனால வந்து கூட இருக்கிற பார்ட்னர்ஸ்க்கு சில மன உளைச்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து மிதுன ராசி ஆட்கள் வந்து இந்த கார்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நீங்க வந்து உங்களோட டாமினேஷன் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்க ஃபேமிலி லைஃப்ல உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்க லைஃப்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல மிதுனராசி ஆட்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தாத்தா பாட்டி யாராவது இருந்தாங்க அப்படின்னா மிதுனராசி ஆட்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட இருந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, அவங்களுக்கு தேவையானது வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்றது கார்டு காமிக்க. ரெண்டாவது, இந்த மிதுனராசி ஆட்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் ஏதாவது ஒன்று ரொம்ப சண்டையாக போயிட்டு இருக்கிற, ரொம்ப பிரச்சனையாக இருக்கிற ஒரு விஷயங்கள் வந்து இந்த டிசம்பர் மாதம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நல்ல விஷயமா உங்களுக்கு முடிய வாய்ப்பு இருக்கு. பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்களோ சொத்து ஏதாவது ஒன்று பெண்டிங்காக வெளியில் நிற்கிது அப்படின்னா அது வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இந்த டிசம்பர் மாதம் நிறையவே காமிக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து நல்லா இருக்கு, இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்றது காமிக்குது. ஸோ சொத்துக்கள் ஏதாவது தடைப்பட்டு இருந்தது அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ள உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே போல் அவங்க வந்து சில முடிவுகள் எடுப்பாங்க. அந்த முடிவுகள் வந்து எடுத்துட்டு அது மூலம் அதுக்கப்புறமா அவங்க வந்து ஃபீல் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. சரியான நிர்வாக திறமை இல்லாமல் சில விஷயங்களை செஞ்சு அதன் மூலயமா வந்து பிரச்சனை வர்றதுக்கும் இந்த டிசம்பர் மாதம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால வந்து ஒரு விஷயங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு பத்து முறை ஆலோசிச்சு செய்ய சொல்லி இந்த கார்டு வந்து காமிக்குது. ஏன்னா நீங்கள் அப்படி கரெக்டாக பர்ஃபெக்டாக நீங்கள் செய்கிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்கு வந்து சூப்பரான ஒரு பர்சனாக அவங்க லைஃப்பை வந்து ஹேண்டில் பண்ண அவங்களால முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு தன்மை தான் மிதுன ராசி ஆட்களுக்கு. ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பர்சன் அவங்க மிதுன ராசி ஆட்கள். ஸோ அதே போல் அவங்க வந்து சில தப்பான முடிவுகளால், சில வந்து யோசிக்காமல் செய்கிற ஒரு விஷயங்களால இந்த டிசம்பர் மாதம் அவங்களுக்கு வந்து நிர்வாக திறமையில கொஞ்சம் வந்து பின்வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட ஒர்க் பண்ணுங்க. சம்டைம் உங்களுக்கு வந்து உங்களோட ஹையர் அஃபிஷியல் உங்களுக்கு கேள்வி கேட்குற மாதிரி ஆகிடும். அதனால கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு ஒன்றுக்கு பத்து முறை இந்த விஷயம் நீ செய்யலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கு. ஸோ பார்க்கும்போது மிதுன ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படின்ற பலன் வந்து நைன்டி பர்சன்ட் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபினான்ஷியல் லெவலில் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சொத்துக்கள் எது தடைப்பட்டிருந்தாலும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா பணம் ஏதாவது வெளியே நிற்க நின்னாலுமே அந்த பணம் வந்து அவங்க கைக்கு வரும். ஸோ இந்த டிசம்பர் மாதம் அவங்களுக்கு வரும். அவங்க எதிர்பார்த்த விஷயங்களும் அவங்களுக்கு நடக்கும். ஆனால் என்ன அப்படின்னா அவங்க அவங்க வேலை செய்கிற இடத்துல வந்து கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கணும், கொஞ்சம் பொறுமையாக ஒரு ஒரு விஷயங்களை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத இந்த கார்டு வந்து காட்டுது. சரிங்களா? ஸோ வந்து பொறுமையாக நிதானமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நல்லாவே இருக்குது. So thank you so much. இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much. So அதே போல் இந்த டிசம்பர் மாதம் வந்து ஏஞ்சல்ஸோட மெசேஜஸ் மிதுன ராசிக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து என்ன மெசேஜ் வந்து மிதுன ராசி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து பார்ப்போம். First card, yes, second card. நான் அப்போவே சொன்ன மாதிரி தான் பாருங்க. Within the next few months உங்களுக்கு வந்து நான் ஒரு சொத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லபடியாக முடியும் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அது விஷயங்கள் வந்து உங்களுக்கு டோட்டலாக அது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிட்டோ இல்லைன்னா அது மொத்தமாக உங்கள் கைக்கு மாறுறதுக்கு சில மாதங்களும் உங்கள் கைக்கு மாறிடும். அதாவது அதுக்கான சைன் உங்களுக்கு வந்து இந்த மாதமே தொடங்கிடும். ஸோ அது முழுசாக அந்த சொத்துக்கள் உங்கள் கைக்கு வர்றதுக்கு வித்தின் ஏ ஃபியூ மந்த்ஸ்லேயே அது உங்கள் கைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறது. ஸோ ஏதாவது நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலுமே வித்தின் ஃபியூ மந்த்ஸ் அது உங்கள் கைக்கு வந்துடும். அதாவது பிரச்சனையாக இருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபியூ மினிட்ஸ் உங்கள் கைக்கு வந்துடும் அப்படின்றத இந்த கார்டு வந்து உங்களுக்கு காட்டுது. ஸோ அதுக்கான சைனாக இது இருக்குது அப்படின்றத காமிக்குது. சூப்பரான மெசேஜ் உங்களுக்கு மிதுன ராசிக்கு நைன்டி பர்சன்ட் சூப்பராகவே இருக்குது. நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதத்துல தான் இருக்குது. நிர்வாகத்திறமை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. யாரையும் ஹர்ட் பண்ணிடாதீங்க, பொறுமையாக நிதானமா நடந்துக்கோங்க.
இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. இப்போ நம்ம வந்து இந்த டிசம்பர் மாதத்துக்கான கடகராசிக்கான டேரட் ப்ரிடிக்ஷன்ஸ் பார்ப்போம். ஸோ கடகராசி இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஒரு சின்ன டேரட் ப்ரிடிக்ஷன்ஸ் மூலயமா நம்ம கண்டுபிடிப்போம். So first card, second card and then third card பார்த்துருவோமா? First card, second card, third card. Okay, சரி. கடகராசி இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ கடகராசிக்கு இந்த டிசம்பர் மாதத்தோட ப்ரிடிக்ஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பேஜ் ஆஃப் கப்ஸ். ஸோ இந்த கப் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இதில் உங்களுக்கு என்ன ப்ரிடிக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு புதிய நட்பு வந்து உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அமையறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஸோ ஒரு புதிய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மூலயமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒரு முயற்சி நீங்கள் எடுப்பீங்க. ஸோ அந்த புதிய நட்பு மூலியமா உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் லெவலாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்றது வந்து இந்த பேஜ் ஆஃப் கப்ஸ் அப்படின்ற கார்டு வந்து கடகராசி ஆட்களுக்கு காமிக்குது. சரிங்களா? ஸோ அந்த நட்பு வந்து நீங்கள் தவற விடக்கூடாது. லைஃப் லாங் உங்க கூட வந்து நீங்கள் எப்பவுமே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஸோ இந்த கடகராசிக்கு ஒரு நல்ல நட்பு அப்படி கிடைக்க போகுது. ஸோ அந்த நட்பு மூலியமா அவங்க லைஃபுக்கு வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைக்க போகுது அப்படின்றது இது வந்து காமிக்குது. ஸோ அதே போல் அந்த நட்பு அப்படின்றது வந்து ஒரு பெரிய இடத்துக்கான நட்பாக இருக்கும். ஸோ அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்லை அரசாங்கம், அரசியல் இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் எது மூலியமாவது ஒரு நட்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த நட்பை வந்து நீங்கள் தக்க வச்சுருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்க்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றது காமிக்குது. ஸோ இந்த கடகராசி இந்த மாதத்துக்கு அவங்க நட்புக்கான கார்டு தான் வந்து அதிகமாக காமிக்குது. அது மூலியமா உங்க லைஃப்க்கு நல்ல சேஞ்சஸ் வரும் அப்படின்றது காமிக்குது. அதே போல நல்ல ஒரு லைஃப்ல நீங்கள் வந்து செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த டிசம்பர் மாதம் அவங்களுக்கு வந்து அவங்க மூலியமா நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேபி அது மூலியமா லைஃப் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. ஒரு நல்ல வேலையில செட்டில் ஆகிறதோ, இல்லை வந்து ஒரு புது இடத்துக்கு வந்து சேஞ்சஸ் ஆகிறதோ, இந்த மாதிரி உங்கள் லைஃப்ல ஒரு நல்ல சேஞ்சஸ் நடக்க போகுது இந்த டிசம்பர் மாதம் எண்டிங்குள்ள. அதே போல் ஒரு நெகட்டிவ் வந்து உங்களை சுற்றி இருக்குது. ஸோ அது வந்து ஒரு திருஷ்டியாக இருக்கலாம். ஸோ அந்த திருஷ்டியை வந்து நீங்கள் போக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வாரத்துக்கு வியாழக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ பார்த்து திருஷ்டி கழிச்சுக்கோங்க. ஸோ நார்மலாக நம்ம வந்து நிறைய திருஷ்டி கழிக்கிற மெத்தட்ஸ் இருக்குது. அது போல் திருஷ்டி கழிச்சுக்கோங்க. அதே போல் சால்ட்டு பாத்து நீங்கள் எடுங்க. முடிஞ்சால் ஒரு முறை நீங்கள் வந்து கடலில் குளிச்சுட்டு வந்துடுங்க. கடலில் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றது கார்டு வந்து காமிக்குது. அதே போல் நீங்கள் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக யோசிக்கிற ஒரு தன்மை உங்களுக்கு வந்து இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ சம்டைம் நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டே இருப்பீங்க, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், இல்லை வேலையில் ப்ரெஷர் இருக்கலாம். அது மூலியமா நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக வந்து யோசிக்கிறீங்க அப்படின்றத இந்த கார்டு வந்து காட்டுது. ஸோ எந்த நெகட்டிவாகவும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்குது. அப்படி அமைய போகிற ஃப்ரெண்ட்ஷிப்பும் இந்த டிசம்பர் மாதம் நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய நெகட்டிவ் திங்ஸை வந்து வெளியில் எடுத்து போடுங்க அப்படின்றது கார்டு காமிக்குது. ஸோ திருஷ்டி சுற்றி போட்டுக்கிறதோ, இல்லைன்னா கடலில் குளிச்சுட்டு வரதோ, இல்லைன்னா வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போட்டு வைக்கிறதோ, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவான திங்ஸ் வந்து உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் நெகட்டிவ் தாட்டில் இருக்கீங்க, ஸோ அதை பாசிட்டிவாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு வந்து காமிக்குது. இந்த டிசம்பர் மாதம் அது போல தான் உங்களுக்கு அமையும். ஸோ உங்கள் மேலே நீங்கள் வந்து செல்ஃபாக கேர் எடுத்துக்கோங்க. ஸோ செல்ஃப் லவ் அப்படின்றதும் இங்கே வந்து ரொம்ப முக்கியமாக காமிக்குது கடகராசிக்கு. அதே போல் நம்மளுடைய ஏஞ்சல் ப்ரிடிக்ஷன் இந்த டிசம்பர் மாதம் கடகராசிக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். ஏஞ்சல் கார்டு வந்து கடகராசிக்கு டிசம்பர் மாதம் என்ன சொல்ல வருது அப்படின்றது நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? First card, second, okay. சரி, இப்போது இங்கே பாருங்க, நான் லாஸ்ட்டாக டேரட் ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கும்போது நான் என்ன சொல்லியிருந்தேன், உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் வைப் உங்களை சுற்றி இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கிளென்ஸ் பண்ணணும், திருஷ்டி சுற்றி போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கார்டில் என்ன காமிக்குதுன்னா, meditations brings the answer. So நீங்கள் வந்து நெகட்டிவ் தாட்ஸில் ரொம்ப வந்து குழப்பிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நீங்கள் வந்து மாறணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மெடிடேஷன் அப்படின்றதும் தேவைப்படுது அப்படின்றது காமிக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணுங்கள், உங்களுக்கான ஆன்சர்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் லைஃப்பில் சில விஷயங்கள் தேடிட்டு இருப்பீங்க, அதுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது காமிக்குது. அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணாமல் இந்த மாதம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும். இந்த மாதம் எண்டிங் வரைக்குமே நீங்கள் இந்த மெடிடேஷனும் ஸோ செல்ஃப் கிளென்சிங் அப்படின்ற விஷயமும் மெடிடேஷன் அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்றத ஏஞ்சல்ஸோட மெசேஜாகவும் உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஸோ டேரக்ட் ப்ரிடிக்ஷன்ஸும் நம்ம வந்து பார்த்தோம், ஏஞ்சல்ஸ் ப்ரிடிக்ஷனும் பார்த்ததில்ல உங்களுக்கு செல்ஃபாக சில கேர்ஸ் தேவைப்படுது, செல்ஃப் கேர் உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டு வந்து காமிக்குது. ஸோ அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்லாவே அமையும். இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.